அனைவருக்கும் வணக்கம் கல்லழகர் ஆத்துல இறங்கினா சித்திரை திருவிழா நம்ம வெற்றி தலைவர் மதுரை மண்ல இறங்கினா அது அரசியல் திருவிழா கூட்டம் கூட்டினவெல்லாம் தலைவனாக முடியாதுன்னு சொல்லுவாங்க ஆனா இது கூட்டம் இல்ல இது படை நம் வெற்றி தலைவரின் போர் படை இங்க கேட்பது இங்க கேட்கிற சத்தம் கூச்சல் இல்ல இந்த சத்தம் போர் முரசு கொட்டும் சத்தம் கேக்குதா சார் கேக்குதா என்னெல்லாம் அவதூறு ஆரம்பி ஆரம்பிச்சப்ப என்ன கேட்டீங்க விஜய்க்கெல்லாம் அரசியல் தெரியுமா அவருக்கு தெரியாதுன்னு சொன்னீங்க உண்மைதான் உங்க அரசியல் அவருக்கு தெரியாது ஏன்னா அவருக்கு ஊழல் பண்ண தெரியாது பொய் வாக்குறுதி கொடுத்து மக்களை நம்ப வச்சு ஏமாத்த தெரியாது அது மட்டும் மட்டுமல்ல சொந்த குடும்பத்தை காப்பாத்த மாநில உரிமையை அடமான வைக்கும் சுயநலம் அவருக்கு தெரியாது இந்த மோசமான அரசியல் எங்க தலைவருக்கு சத்தியமா தெரியாது தெரிய வேண்டிய அவசியமும் இல்ல மக்களுக்கு உண்மையா நல்லது பண்ணுங்கிற எண்ணம் இருக்குல்ல அந்த அரசியல் மட்டும் தான் தெரியும் அதை தான் செய்ய போறாரு பார்க்க தானே போறீங்க மதுரை மீட்ட சுந்தரபாணியனை பத்தி படிச்சிருப்பீங்க நாளைக்கு தமிழ்நாட்டை மீட்க போகும் சுந்தர பாண்டியன் இதோ ரொம்ப அடிப்படையான கேள்வி அரசை ஏன் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் முதல் காரணம் திராவிட கட்சிகளின் தோல்விகள் நான் ரொம்ப கவனமா பேசுறேன் திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே சொல்ல வரல ஆனா அவர்களின் தற்போதைய நிலை இதுதான் இங்க ரொம்ப முக்கியமான கேள்வி பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவர் குடும்பத்துக்காக எந்த சொத்தியும் பெருசா சேர்த்து வைக்கவே இல்லை இன்னும் சொல்ல போனா அவர் இருக்கும் போது அவருக்கு கடன் இருந்துச்சு ஆனா இப்ப இருக்கிற அமைச்சர்கள் அப்படிதான் இருக்காங்களா மறைந்த நகைச்சுவை நடிகர் விவேக் ஒரு படத்துல டான் மாதிரி வந்துட்டு ஏரியா பிரிப்பாரு உண்டு செகண்ட் ராபாட் என்று சித்தூர் உனக்கு டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் எனக்கு அமெரிக்கா விண்வெளிக்கு வீரர்களை அனுப்பிச்சு அவங்களை திரும்பி பத்திரமா கொண்டு வர டெக்னாலஜியை கண்டுபிடிச்சிருக்கான் சைனா காரன் அமெரிக்காரனுக்கே சவால் விடுற மாதிரி டெக்னாலஜி இருக்கான் நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம் ஒவ்வொரு மசீதிக்கு கீழே கோயில் இருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம் இந்த பிளவுவாத சக்திகளை தமிழ் மண்ணில் வேர் விடலாமா இதற்கு திமுகவை நம்புனா கண்டிப்பா நட்டாத்துல தான் விட்டுட்டு போயிடுவாங்க ஒடனே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன் போன வாரம் ஒரு முக்கியமான அமைச்சர் வீட்டில ஈடி ரைடு இன்னும் ரெண்டு இடி ரைடு நடந்தா என்ன ஆகும் தெரியுமா நேத்து கருப்பு பலூன் இன்னைக்கு மோடி வருவது தமிழ்நாட்டுக்கு பெருமை நாளைக்கே பாஜகவுடன் கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டுக்கு தேவைன்னு சொன்னாலும் அதனால இந்த பிளவுவாத சக்திகளை எதிர்க்கணும்னா சமரசம் இல்லாத கொள்கை வேண்டும் அதற்கு தமிழக வெற்றி கழகம் மட்டுமே மட்டுமே ஒரே நம்பிக்கை என்று கூறி கொள்கிறேன் இறுதியா ஒன்னே ஒன்னு மட்டும் சொல்லிக்கிறேன் நம்ம தளபதியவர்கள் பண்ணது மிகப்பெரிய தியாகம் அவர் நினைச்சிருந்தா இன்னும் பதினஞ்சு இருபது வருஷம் ஈஸியா ரொம்ப பணம் அடிச்சுட்டு பணம் பண்ணியிருக்கலாம் அதெல்லாம் விட்டுட்டு வராருன்னா ஒரே காரணம் தான் அவருக்கு எல்லாம் கொடுத்த அந்த தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிறதுக்கு அவர் தான் நாமெல்லாம் அவருக்கு நிக்க வேண்டாமா நாமளும் ஒரு தியாகம் பண்ணணும் பெரிய தியாகம் இல்ல சின்ன தியாகம் தான் நாம பண்ண வேண்டிய தியாகம் ஆயிரம் ரூபாய் தேர்தலுக்கு தேர்தல் சமயத்தில் ஓட்டுக்காக காசு கூட வராங்க இல்ல அந்த ஆயிரம் ரூபாய் அஞ்சு வருஷம் ஆட்சிக்கு ஆயிரம் ரூபாய் நீங்க கணக்கு போட்டு பாருங்க ஒரு நாளைக்கு ஐம்பது பைசா தான் வரும் தயவு செய்து நம் மக்களுக்காக உங்களுக்காக உங்க பிள்ளைகளுக்காக நம் நாட்டின் எதிர்காலத்திற்காக அந்த ஐம்பது பைசாவை தியாகம் செய்யுங்கள் நிச்சயமாக தளபதி ஒரு சிறந்த மக்களாட்சியை தருவார் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்